இந்தியாவில் சிவதலங்களில் முக்கியமான இடம் அப்படின்னா அது தமிழகத்தில் இருக்கும் ராமேஸ்வரமும் ஒரு இடம். உலகத்தில் இருக்கும் பல பக்தர்கள் தினமும் வந்து வணங்கிட்டு சிவனுடைய அருளை வாங்கணும் அப்படின்ட்டு வந்துட்டு போற இடம்னா அதுவும் ராமேஸ்வரம் தான். தான் செய்த பாவங்களை எல்லாம் போக்கணும் அப்படின்னா அங்க ராமேஸ்வரத்துல வந்து நீராடிட்டு குளித்துட்டு போனா பாவங்கள் தீரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கு. பிரம்மஹத்தி தோசை இருக்கிறவங்களும் அதை நீக்கிறதுக்கான இடம் அப்படின்னா அது ராமேஸ்வரம் தான். பிதிரு தோஷம் இருக்கிறவங்க அதோடைய தோஷத்தை போக்கணும்னா அந்த இடமும் ராமேஸ்வரம் தான். ஆனா ராமேஸ்வரத்துடைய அருமைகள், அந்த கோயிலுடைய பல விஷயங்கள் தெரியாம கோயில்ல போய் வணங்கிட்டு போறவங்க பல பேர் இருக்காங்க. இன்னைக்கு பக்தர்களுக்கு தெரியாத விஷயங்கள் அந்த ராமேஸ்வர கோயிலுக்குள் என்ன ஒளிந்திருக்கிறது அப்படிங்கிறத இன்னைக்கு நம்ம video பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே மாதிரி நீங்க சிவனுடைய பக்தரா இருந்தா ஓம் நமச்சிவாயான்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. கீழே லைக் பட்டனுக்கு லைக் பண்ணுங்க. உங்க நண்பர் இருந்தா அவர் ஷேர் பண்ணிருங்க. இன்னைக்கு ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி அவர்கிட்ட வந்து என்ன விஷயங்கள் ஒளிந்திருக்கு அப்படிங்கிற விஷயத்தை பார்த்துருவோம். ராமேஸ்வரம் அப்படின்னு உடனே எல்லோருக்கும் தெரியும், தான் செய்த பாவங்கள் எல்லாத்தையும் கொண்டு வந்து நீக்கிற இடம் அப்படின்னா அது ராமேஸ்வரம் தான் அப்படின்ட்டு எல்லோரும் அந்த கோயிலுக்கு ஓடி ஓடி வருவாங்க. அதையும் தாண்டி ராமநாத சுவாமி கோவில் சன்னதிக்கு பின்புறம் உப்புலிங்கம் அப்படின்னு சொல்லி ஒரு லிங்கம் இருக்குங்க. இதுல என்ன விசேஷம் அப்படின்னா இந்த உப்புலிங்கம் அப்படிங்கிறது வந்து உப்பினால் செய்யப்பட்டது. இந்த உப்பினால் செய்யப்பட்ட இந்த லிங்கம் பல ஆண்டுகளாக பல அபிஷேகம் பண்ணியாச்சு, ஆனா கரையவே இல்லை. கரையாம இருக்கிற இந்த உப்புலிங்கத்தை நீங்க பார்த்திருந்தா நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கீழே சொல்லிருங்க. ஆனா இந்த உப்புலிங்கத்துக்குன்னு சொல்லி ஒரு வரலாறு இருக்கு. ஒரு காலத்துல வந்து ராவணனை வதம் செய்து விட்டு வந்த உடனே தான் செய்த அந்த பாவத்தை போக்குறதுக்காக இங்க மணலை வந்து சிவனா உருவப்படுத்தி அங்க வச்சு கும்பிட்டதுனாலதான் அங்க ராமநாத சுவாமி உருவானார் அப்படிங்கிற விஷயம் தெரியும். அதனால இங்க இருக்கிற சிவலிங்கம் மணலால் செய்யப்பட்டதே கிடையாது. ஏன்னா அபிஷேகம் பண்ணுனா அந்த மணல் கரைந்து விட வேண்டும் அல்லவா, அது கரையாம இருக்கு. அதனால வந்து இது வந்து மணலால் செய்யப்பட்டது கிடையாதுன்னு சொல்லி அந்த சமயத்தில் மக்கள் சொல்ல ஆரம்பிச்சாங்க. அந்த சமயத்துல பாஸ்கர ராயர் அப்படிங்கிற ஒரு அம்மனுடைய பக்தர் ஒருத்தர் இருந்தார். அவர் என்ன பண்ணார்னா, இவரு சிவனை பத்தி அந்த லிங்கத்தை பத்தி இப்படி சொல்வதை தாங்கி கொள்ள முடியாம ஒரு தண்ணியில கரையிற உப்பு இருக்கு பாத்தீங்களா, அந்த உப்பை எடுத்து ஒரு சிவலிங்கத்தை உருவாக்க ஆரம்பிச்சாரு.
அழகான முறையில அந்த சிவலிங்கத்தை உருவாக்கி மக்கள் மத்தியில அந்த சிவலிங்கத்துக்கு அபிஷேகம் பண்ண ஆரம்பிச்சாரு. ஒரு முறை இருமுறை அல்ல, பல முறை அபிஷேகம் பண்ண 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 அந்த உப்பு லிங்கம், தண்ணியில கரையக்கூடிய அந்த உப்பு லிங்கம் கரையாமல் அப்படியே தத்ரூபமா இருந்தது. இதை பார்த்த உடனே மக்கள் ஃபுல்லா வியந்துட்டாங்க, என்ன இது உப்புல கரையக்கூடிய லிங்கம் உப்புல கரையாம இருக்கேன்னு. அப்பதான் அந்த பாஸ்கர ராயன்ற சொல்ற அந்த அம்மனுடைய பக்தர் சொன்னாரு அந்த மக்கள்கிட்ட, நான் அம்மனுடைய பக்தன், நானே இந்த உப்புலிங்கத்தை செஞ்சு அபிஷேகம் பண்ணும்போது அந்த உப்புலிங்கம் கரையவே இல்லை. உலகத்தவே காத்து கொடுக்கிற கடவுளுடைய மனைவி தான் சீதாதேவி, அவங்க செஞ்ச அந்த லிங்கம் கரைஞ்சிருமா, சீதாதேவி வைத்த அந்த லிங்கம் கரையுமா அப்படின்னு சொல்லி அவர் விளக்கம் கொடுத்தாரு. அந்த உப்பு லிங்கம் இன்ன வரையும் ராமேஸ்வரத்துல எல்லோராலும் வணங்கப்பட்டு வந்துட்டு இருக்குங்க. அவ்வளோ ஒரு சிறப்பு மிக்க விஷயம் அந்த இடத்துல உப்புலிங்கமா காட்சி கொடுக்கிறாரு. அதே ராமேஸ்வரத்துல சேது மாதவர் அப்படின்னு சொல்லி ஒரு பெருமாள் சந்நிதி ஒண்ணு இருக்குங்க. இந்த பெருமாள்ல காலில் சங்கிலியால் கட்டப்பட்டிருக்கும். என்ன இது பெருமாள் காலில் சங்கிலியா அப்படின்னா அந்த கதைக்குன்னு சொல்லி ஒரு வரலாறு இருக்கு. முன்னொரு காலத்துல சுந்தரபாண்டியன் அப்படிங்கிற ஒரு மன்னர் இருந்தாரு. அந்த மன்னர் வந்து பெருமாளுடைய தீவிர பக்தர். அப்படி தீவிர பக்தரா இருக்கும்போது அவருக்கு வந்து ஒரு குழந்தையே இல்லாம இருந்திருக்காரு. குழந்தையே இல்லாம அந்த விஷயத்தை போக்குறதுக்காக பெருமாள் தன்னுடைய பக்தருக்கு தன்னுடைய மனைவி லட்சுமியே வந்து மகளா பிறக்க வச்சிருக்காரு. அந்த பெண்ணு வந்து குழந்தையா பிறந்து அந்த லட்சுமி தேவியும் வந்து அந்த சுந்தரபாண்டியருக்கு வந்து மகளா பிறந்து அதுவும் மனமாகிற வயசு வருது. அந்த மனமாகிற வயசு வரும்போது பெருமாள் என்ன செய்யறாருன்னா ஒரு இளைஞர் உருவத்துல நேர போய் அந்த சுந்தரபாண்டியனுடைய மகள், அதாவது இளவரசி அப்படின்னு சொல்லலாம், அவங்கள போய் வம்புழுக்கிறாரு. வம்புழுக்கிற அந்த நிகழ்ச்சியை பார்த்த உடனே மன்னரா இருந்த சுந்தரபாண்டியனுக்கு பயங்கர கோபம். இப்ப நம்ம மன்னர் நம்ம மன்னருடைய மகளவே வந்து வம்புழுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி உடனே காலில் செயினை கட்டி இழுத்து வந்து சிறையில அடைங்க அப்படின்ட்டாங்க. அப்படி சிறையில அடைக்கும் போது காலில் வந்து அவங்க சங்கிலி கட்டுறாங்க. சங்கிலி கட்டும் போது பெருமாள் அமைதியா இருக்காரு. ஏன்னா தன்னுடைய பக்தன் இருக்காருல்ல சுந்தரபாண்டியன், அவருடைய பக்திக்காக அவர் அமைதியா இருக்காரு. அந்த இளைஞரை உருவத்துல இருக்கிற பெருமாளை காலில் சங்கிலியை கட்டி நேர ஜெயிலுக்குள்ள போய் அடைச்சிறாங்க.
அடைச்ச உடனே அன்று இரவு கனவுல, அரசனுடைய கனவுல பெருமாள் வந்து நான் தான் வந்து அந்த இளைஞர் உருவத்துல வந்தேன்னு சொல்லி அந்த சம்பவத்தை வந்து நினைவுபடுத்துறாரு. நினைவுபடுத்துற உடனே மறுநாள் வந்து அந்த மறுநாள்ல அடுத்த நிமிஷமே வந்து அந்த இளைஞரை பெருமாளை வந்து வெளியேற்றிட்டு அவங்க இரண்டு பேர்த்துக்கும் திருமணம் செய்து வைக்கிறாங்க. திருமணம் செய்து வைத்ததுனால அந்த நிகழ்வுனால ராமேஸ்வரத்துல சேது மாதவர் அப்படிங்கிற ஒரு சன்னதி இருக்கு. அந்த சன்னதியில இருக்கிற சேது மாதவர் காலில் செயின் கட்டப்பட்ட நிலையில அந்த சிலை வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. சரி, இந்த சன்னதிக்குன்னு ஒரு சொல்லி பல விஷயங்கள் இருக்கு, ஒரு சிறப்பு இருக்கும்ல. ஏன்னா பிரம்ம பிதிரு தோஷம் அப்படின்னு சொல்லி தோசை இருக்கிறவங்க நேரம் என்ன பண்ணணும்னா, நீங்க அங்க இருக்கிற புண்ணிய நீர்கள் எல்லாத்துலயும் வந்து நீராடி விட்டு கடல்ல இருக்கிற மண் இருக்கு பாத்தீங்களா, அதை கொண்டு வந்து நேர சேது மாதவர் அவருடைய சன்னதிக்கு முன்னாடி ஒரு சிவலிங்கத்தை உருவாக்க வேண்டும். அப்படி சிவலிங்கத்தை உருவாக்கி அந்த சிவலிங்கத்துக்கு முன்னாடி உங்களுடைய குறைகள், உங்களுடைய கவலைகள் எல்லாத்தையும் சொன்னா யாராலையும் நிவர்த்தி பண்ண முடியாத பிதிர்தோஷத்தை அந்த இடத்துல சேது மாதவர் வந்து நிவர்த்தி பண்ணி கொடுப்பார். ஏன்னா இது பல இடங்கள் சொல்லுவாங்க ஜோதிடத்துல, பிதிர்தோஷத்தை போக்குறதுக்கு நீங்க அந்த செய்யுங்க, எந்த இது செய்யுங்கன்னு. எந்த இது செய்து அந்த பிதிர்தோஷம் போகாட்டினாலும் கடைசியாக போக வேண்டிய இடம் அப்படின்னா இந்த சேது மாதவர் சன்னதிக்கு முன்னாடி தான் அந்த பிதிர்தோஷத்தை போக்குறதுக்கான வழியே இருக்குங்க. சரி, இது மட்டுமா அப்படின்னா இந்த ராமேஸ்வரத்திலேயே பிரம்மஹத்தி தோஷம் போக்குறதுக்கு வழி இருக்கு. ராவணனை வதம் செய்து விட்டு வந்த உடனே அந்த தோஷம் போகிறதுக்காக தான் சிவபூஜை செய்து சிவலிங்கத்தை உருவாக்கினாரு ராமர். அப்ப இந்த பிரம்மஹத்தி தோஷம் எங்க போறதுன்னே தெரியாம அலைய ஆரம்பிச்சிச்சு, எங்க போறது அப்படின்னு. அந்த சமயத்துல சிவன் என்ன பண்றாருன்னா பைரவரை அனுப்புறாரு. பைரவர் நேர வந்து இந்த பிரம்மஹத்தி தோஷத்தை தன்னுடைய காலை வச்சு அமுக்கி பூமிக்குள்ள புதைச்சிறாரு. புதைச்ச பின்னாடி அந்த இடத்துல எல்லோருக்கும் மக்களுக்கு வார மக்களுக்கெல்லாம் அருள் புரிய வேண்டும் அப்படின்னு சொல்லி கால பைரவரா அந்த இடத்துல உட்கார ஆரம்பிச்சாரு கால பைரவர். இன்னைக்கு பிரம்மகத்தி தோசை இருக்கிற யாரா இருந்தாலும் நேர போய் அந்த இடத்துல போய் நீங்க வணங்கினால் உங்களுடைய பிரம்மகத்தி தோஷம் பூமிக்குள் போற மாதிரி ஆயிரும். பிரம்மகத்தி தோஷம் அப்படின்னா என்னப்பா அப்படின்னா, சில பேர் கொலை செய்து இருப்பாங்க. அந்த கொலை செய்த பாவத்தை நான் எங்க போக்குறது அப்படின்னா அந்த பாவத்தை போக்குற இடம் தான் இந்த காலபைரவர் முன்னாடி இருக்கிற பிரம்மகத்தி தோஷத்தை போக்குற இடம்.
சில பேருக்கு வந்து நோய்வாய்ப்பட்டிருப்பாங்க. அந்த நோய்வாய்ப்பட்டவங்களுக்கும் இந்த இடம் சிற நோயை போக்குறதுக்கான வழி இருக்கும். சில பேர் வறுமையில் இருப்பாங்க, அந்த வறுமையை போக்குற இடமும் இந்த இடம் தான். இப்படி பல சிறப்புகள் பெற்ற இடம் தான் ராமேஸ்வரம். சில பேர் வந்து நேர போன உடனே ராமநாத சுவாமியை வணங்கின உடனே அவ்வளோ முடிந்தது போல இருக்கு அப்படின்னு நினைச்சு வந்துருவாங்க. ஆனா நீங்க இனிமேல் ராமேஸ்வரம் போனா கண்டிப்பா இந்த விஷயத்தை தெரிந்து கொண்டு போய் அந்தந்த சன்னதியில வணங்கிட்டு வாங்க, உங்களுக்கு சிறப்பா இருக்கும்.